வணக்கம் தியாக.
வணக்கம்.
தியாக பற்றி அறிமுகம் வந்து தேவையே இல்லை. தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர். அது மட்டுமல்ல, இன்றைய சித்தாந்த ரீதியில் ஏற்படுகின்ற குழப்பத்திற்கெல்லாம் சரியான விளக்கத்தையும் வழிகாட்டியத்தையும் வழிகாட்டுதலையும் கொடுத்து வருகின்ற தியாக அவர்கள். அதன் மூலமாக இன்றைய தமிழக அரசியல்ல முதன்மை பெற்று வருகிறார் என்பதில் இரண்டாம் தரவ கருத்து இல்லை. இப்பொழுது சில வினாக்களின் மூலம் அன்னாரிடம் வந்து சில விரிவாக்கத்தை, விரிவான விளக்கத்தை வந்து பெறுவோம். வணக்கம் தியாக.
வணக்கம்.
இங்க இப்ப சமீபத்தில் ஒன்று சொன்னதுல பலருக்கு வந்து மிகுந்த கேள்விக்குறி.
ம்.
ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வரையிலும் எதையும் வந்து ஆழ்ந்து படித்து உணர்ந்து தெளிவு பெற்று கடைசியாக தான் வெளியில விடுவீங்க. அதனால பேசுறதுன்னா ஏதோ ஒன்று பேசணும் அப்படிங்கிற வெதர் காக் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தியாகம் கிடையாது.
ஆ.
அதனால நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னீங்கன்னா அதை யோசித்து பார்க்கணும் அப்படின்னு மேலிருந்து வரைய எடுத்துக்க முடியாதுன்னு என்னுடைய தாழ்மையான கருத்து. அப்ப இப்ப நீங்க சமீபத்துல கொடுத்த நேர்காணல்லாம் ரொம்ப அசர்டிவா ஆணித்தரமா சொன்னது என்னன்னா, தமிழ்நாட்டில் தமிழர்கள் தான் இருக்கிறார்கள், திராவிடர்கள் இல்லை அப்படின்னு. அதுல சில புள்ளிகள்ல வந்து எனக்கு உடன்பாடு உண்டு.
ம்.
பெரும்பாலும் உங்களுடைய அணுகுமுறையில எனக்கு எனக்கு குழப்பமான சில கான்செப்சுவல் கிளாரிட்டி இல்லாம இருக்கும்போது ஒரு தெளிவுரையை உங்கள்கிட்ட நான் பெற்றேன். இப்ப இதை பற்றி நீங்க சொல்லுங்க.
அதாவது இயற்கை அறிவியல்ல போலவே சமூக அறிவியல்லையும் கலைச்சொற்கள் தெளிவான விளக்கத்தோடு தெளிவான இலக்கணத்தோடு ஆளப்படணும். ஒரு கதை எழுதும்போது ஆள்றது வேற, ஒரு கட்டுரையில் ஆள்றது வேற. ஆனால் சமூக அறிவியல்ங்கிற கண்ணோட்டத்திலிருந்து பார்க்கும்போது சொற்களை விருப்பம் போல் ஆளக்கூடாது. இப்ப திராவிடருங்கிற சொல் பல காலத்தில் பல பொருளில் ஆளப்பட்டிருக்கு. இப்ப நமக்கு துல்லியமா அதற்கு ஒரு பொருள் தேடி போக வேண்டியிருக்கு. திராவிடரும் தமிழரும் ஒன்றா, திராவிடமும் தமிழ்நாடும் ஒன்றா, திராவிட மொழி குடும்பம் என்பதும் தமிழ் மொழி குடும்பம் என்பதும் ஒன்றா, இப்படி பல கேள்விகள் இருக்கு. இப்ப இந்த சொல்லினுடைய பொருளியல் சார்ந்த செமெண்டிக் ஆரிஜின் என்பது ஒரு பக்கம் விட்டுட்டு, நடைமுறையில் இன்றைக்கு சமூக இயக்கத்தில் அது எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்று நாம பார்க்கணும். இப்ப தமிழர் என்ற சொல்லை நான் எப்படி பய பயன்படுத்துறேன்னா, அந்த இடத்துல தமிழ் தேசிய இனத்தை சேர்ந்தவர்கள், அவங்களுடைய பொது மொழி தமிழ். சில நேரத்தில் தாய்மொழியா இருக்கும், தாய்மொழியா இல்லாமலும் இருக்கலாம். ஆனா அவங்களுடைய வாழ்க்கை மொழி அது வந்து தமிழாக இருக்கணும்,
வீட்டு மொழி தாய்மொழியாகவும் வெளி மொழி வாழ்வியல் மொழியாகவும்.
இருக்கலாம். அப்படி இருந்தாலும் அது சமூக, ஆமா, தாய்மொழி என்பது சமூக தாய்மொழின்னு நம்ம பொருள் கொள்றோம்.
ஓ.
ஒரு குழந்தைக்கு அம்மாவே இல்லை, அதுக்கு தாய்மொழி இல்லாம போயிடுறது இல்லை இல்லையா?
ம் ம்
வேற நாட்டுல பிறந்துட்டு இங்க வந்தே வளர்ந்து இந்த மொழியோட கலந்துருச்சுன்னா அது இந்த மொழியை தான் தாய்மொழியா கையாளுது. இப்ப நம்ம பிள்ளைங்க வேற ஊர் வேற நாடுகள்ல இல்லைன்னு போயிடுறாங்கல்ல உங்களுக்கு, அந்த மாதிரிலாம்.
போயிட்டு மதர் டங்கே இங்கிலீஷ் மாதிரி. ம்
அதனால நம்ம இங்க குறிப்பிடுறது ஒரு சமூக தாய்மொழி, தாயின் வழியாக பெரும்பாலும் கிடைக்கக்கூடிய மொழி.
ம் ம்
ஆனா தாயின் வழியாக மட்டும்தான் கிடைக்கிறதுன்னு இல்லை. தாய் ஒரு மொழி தெரிந்தவளா இருக்கிறா, குழந்தை பத்து மொழி கத்துக்கிறா, எப்படி கிடைச்சிச்சு அத்தனை மொழியும்? அப்ப சமூக வாழ்க்கையில் இருந்தா எல்லாமே பெறப்படும். அதுக்கு இந்த மொழி ஒரு ஊடகமா இருக்கு. அப்படி பொது மொழியாக தமிழையும் அவங்களுடைய பொது வாழ்விடம், அவங்களுடைய சமூக வாழ்க்கை என்பது தமிழ்நாட்டிற்குள் அமைந்திருக்கு. அதே போல அவர்களுக்கு இயல்பா இருக்கக்கூடிய நாம் என்ற உணர்வு, இந்த we feeling, அதுதான் மனநிலை. அதிலிருந்து தான் பண்பாடு பிறக்குது. இது நல்லது, இது கெட்டது, இது உயர்ந்தது, இது தாழ்வானது, இது நல்ல உணவு, இது தீய உணவு, இது சுவையானது, இது சுவை கெட்டது, இது போன்ற விழுமியங்கள் அவை தமிழ் விழுமியங்களாக இருக்கு, தமிழ் பண்பாடாக இருக்கு. இறுதியாக இத்தனையும் இருந்த போதிலும், இத்தனையும் ஆயிரம் ஆண்டுகளாக கூட இருக்கலாம், ஆனால் பொருளியல் வளர்ச்சி பெற்று சமூகம் முழுவதும் ஒரு பொருளியல் இணைப்பு கொண்டதாக ஆகும்போதுதான் அந்த இணைப்பு முழுமை அடையும். அப்படி வரும்போது இந்த நான்கு கூறுகள், பொது மொழி, பொதுவான வாழ் புலம், பொதுவான பண்பாடு, பொதுவான பொருளியல் வாழ்க்கை, இவை எல்லாமே வரலாற்று வழியில் இணைந்து பரிணமித்து நிலை பெறும்போது அதுதான் தேசியம்.
ம்
Historically evolved and stable community of people என்று சொல்றாங்க. வரலாற்று வழியில் பரிணமித்து நிலைத்திருக்கிற ஒரு மனித சமூகம், அதுதான் வந்து தேசிய இனம். அந்த தேசிய இனம் என்ற பொருளில் நான் தமிழர் என்ற சொல்லை கையாள்.
இப்போ லெனின் ஸ்டாலின் சொல்றதெல்லாம் அடிக்கடி இடதுசாரி சிந்தனையாளர்கள், இயக்கவாதிகள் இவங்கெல்லாம் கையாளுகின்றதுக்கு இயந்ததா உங்களுக்கு வருதா?
ஆமா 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 நான் அதை பத்தி ஒரு புத்தகமே கூட எழுதியிருக்கேன், தேசியத்தின் உரையாடல்னு சொல்லி.
இசை அதை ஒட்டி வருதா உங்களுக்கு? ஆஹா.
இதில் லெனினுடைய பங்களிப்பு என்ன, ஸ்டாலினுடைய பங்களிப்பு என்ன, இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிற புதிய வளர்ச்சி போக்குகள் என்னங்கிறத பத்தி நான் எழுதியிருக்கிறேன்.
ஆ
இதை பற்றி ஒரு விவாதமே நடத்தியிருக்கிறோம் மற்றவங்களோட.
ஓ.
இப்போ இதை இதை அப்படியே வச்சுங்க.
ம்
அப்போ இது திராவிடர் எப்படி வருது?
ம்
இப்போ கால்டுவெல் கிட்ட இருந்து ஆரம்பிக்குது திராவிட மொழி குடும்பம்.
ம் ஆமா,
அது இந்த நான்கைந்து மொழிகளை மட்டுமல்ல, ஆரியமல்லாத பல மொழிகளை அவர் சேர்க்கிறார்.
பன்னிரெண்டு மொழி சொல்றாரு.
கோண்டு மொழி உட்பட சேர்க்கிறார்.
ஆமா ஆமா.
வடநாட்டை சேர்ந்த சில மொழிகள் இருக்கு, பழங்குடி மொழிகள்லாம் இருக்கு.
ஆமா, பிராகி எல்லாம் சொல்றாங்க.
அதுக்கு தெளிவான காரணம் சொல்றார்.
ம்.
ஒவ்வொரு மொழிக்கென்றும் இருக்கக்கூடிய அடிப்படை சொல்லாட்சி வேறு மொழியில் இல்லை, இதுல மட்டும்தான் இருக்கு என்று சொல்லுகின்ற அந்த சொல்லாட்சிகளை எடுத்து போட்டு இன்னொரு மொழியிலிருந்து அது பெறப்பட்டதாக இருக்கவே முடியாது.
ம். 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 ம்.
வடமொழியை சார்ந்துதான் தமிழ் இயங்குகிறது, வடமொழி இலக்கணத்திலிருந்து பெறப்பட்டுதான் தமிழ் இலக்கணம் என்று பலரும் அறிஞர்கள் தமிழர்கள் உட்பட நம்பிக்கொண்டிருந்த ஒரு காலத்தில் இல்லை, தமிழ் தனித்து இயங்குகிறது.
ம்.
இதோ பார் ஆதாரம். முதல்ல எல்லிஸ் கொடுத்தாரு கொஞ்சம் ஆதாரங்களை.
ஆமா.
அவர் கொஞ்சம் இளம் வயதுல போயிட்டதுனால இவர் தொடர்ந்து எடுத்து விரிவான அளவில் இவருடைய பன்மொழி புலமை, ஆய்வு திறன், உழைப்பு, அர்ப்பணிப்பு, இது எல்லாத்தோட ஒரு சமூக பார்வை, இது எல்லாத்தோட சேர்த்து அவர் தெளிவாக ஆராய்ந்து இது ஒரு தனி மொழி குடும்பம், இது வடமொழியை சார்ந்திருப்பதல்ல,
ம். ஆமா. தனித்து இயங்கக்கூடியது,
தனித்து இயங்கக்கூடியது. இதற்கு தலைமையான மொழி தமிழ், வேறு மொழி அதுதான்.
வேறு மொழி.
மற்றது எல்லாத்தையும் தமிழ் அடிப்படையிலிருந்து பார்த்துக்கலாம், வே வேறுபட்டது, நமக்குன்னு தனி இலக்கணம் இருக்கு.
இலக்கணம் வந்து வேறுபட்டது. பாணினி இலக்கணத்தெல்லாம் இல்லை இல்லை.
இப்போ அவர் இல்லை இல்லை அவர் தொல்காப்பியம் படிச்சதுலாம் சொல்லுவாங்க. ஆனால் தொல்காப்பியத்தை பற்றி அவர் எழுதிய குறிப்புகள்லாம் கூட இருக்கு அவரை பற்றி.
ஓ, படிக்கலன்னு சில பேர் சொல்லுவாங்க.
ஆ இல்லை இல்லை அவர் படிச்சிருந்தாரு, மிக தெளிவோடு இருந்தார்.
ம்.
அப்போ அவருக்கு ஒரு தேவை ஏற்பட்டுச்சு, இந்த மொழி குடும்பத்திற்கு ஒரு பெயர் சூட்டல், என்ன பெயர் சூட்டலாம்?
ம். ம். ம்.
அப்ப வேறு சந்தர்ப்பங்களில் இந்த மனுஸ்மிருதி போன்ற ஸ்மிருதிகளில், வேறு வடமொழி இலக்கியங்களில் இருக்கிற பல்வேறு பெயர்களை பார்க்கும்போது இந்த ஆரிய மொழி, ஆரிய பண்பாடு, வடக்கத்திய பழக்க வழக்கங்கள் இவற்றை குறிக்காத ஒரு சொல்லாக திராவிடம் என்ற சொல்லை அவர் கண்டுபிடிக்கிறார்.
ம். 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 ம்.
அதனாலதான் அவர் சொல்றாரு, இதுதான் ஆக பொருத்தமானது, இதுதான் இந்த பெயர் தான்.
ஏன் குமரிலா பட்டர்லாம் எழுதியிருக்காரு. ஆமா, மனு, அப்புறம் குமரிலா பட்டருடைய இது இது எல்லாத்துலயும் இருக்கு.
ஆமா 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 எல்லாத்தையும் எடுத்து ஆய்வு பண்ணி நான் விரிவா படிச்சுட்டேன், படிச்சு அது மேல் வகுப்பு நடத்திருக்கேன்.
ஆ. ஆமா. ம்.
அது திராவிடம்னு முடிவு பண்றேன். ஆக திராவிடம் என்பது அவரை பொறுத்தவரை ஒரு மொழி குடும்பம், தமிழை தலைமையாக கொண்ட ஆரியமல்லாத ஒரு மொழி குடும்பம்.
ஆமா, ஃபேமிலி ஆஃப் லாங்குவேஜ். ம். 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 ம்.
இதுதான் வந்து அதுல முதன்மையான மொழிகளாக தமிழ், தெலுங்கு, கன்னடம், துளு, மலையாளம் இந்த மொழிகள் இருக்கு.
ஆ. இந்த நாலு மொழி. ஆமா. ம்.
இது வந்து இந்த மொழி பேசுகிற எல்லோருக்கும் திராவிடர்கள் என்று பெயர் உண்டானா கிடையாது.
ம். ம்.
ஏன்னா இப்ப இங்கிலாந்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆங்கிலம் பேசுகிறவர்கள் ஆங்கிலேயர்கள், அதே ஆங்கிலம் பேசுகிற ஐரிஷ்காரர்கள் ஐரிஷ்காரர்கள் அவர்கள் வந்து ஏன்னா வரலாற்று வழியில வெவ்வேறு வளர்ச்சி போக்குகள் இருக்கு.
ம். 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 ஆமா.
இப்ப நம்ம பாலத்தீனர்களை பத்தி பேசுறோம், அவங்க அரபு மொழி பேசுகிறவர்கள். இன்னொரு பக்கம் எகிப்தியர்கள் அரபு பேசுறாங்க, துருக்கிய மற்ற பல அரபு அரபு மொழி பேசக்கூடிய பல தேசிய இனங்கள் இருக்கு, சிரியா, ஜோர்டான் என்று பல இது இருக்கு. ஆனா ஒவ்வொன்றினுடைய வரலாற்று வளர்ச்சியும் வெவ்வேறாக இருக்கும்போது மொழி ஒன்றாகவும் தேசிய இனம் வேறுபட்டதாகவும் ஆயிடும்.
அவங்க எல்லோருக்கும் அரபி மொழி தெரியும்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
ம்
மற்றபடி அவங்க எல்லோரும் ஒரே இனமாயிடுறது இல்லை. இங்கே அதே போலத்தான் இந்த திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்து பேசுறவங்க எல்லோரும் ஒரே இனமாவது இல்லை, திராவிடர் என்று அவங்க ஆயிடுறதில்லை.
ம் ம்
அப்புறம் இதை திராவிட நாடு என்று வரையறுப்பதற்கு அடிப்படை இல்லை.
ம் ம்
ஏன்னா அந்த நேரம் ஒரு அரசியல் தேவை இருந்துச்சு. சென்னை மாகாணம் ஒரு அழகா இருந்துச்சு, பிரித்தானிய இந்தியாவினுடைய ஒரு அழகு.
ஆமா, மாநிலமா இருந்தது.
அதுலயும் வந்து இந்த குறுநிலங்களை நீக்கிய ஒரு மாகாணம் இது. இவங்க இதெல்லாம் கிடையாது உங்களுக்கு, புதுக்கோட்டை கிடையாது, திருவிதாங்கூர் கிடையாது, கொச்சி கிடையாது, ஹைதராபாத் கிடையாது, இது கிடையாது, இந்த மாதிரிலாம் இல்லை.
ம் ம் ராமநாதபுரம் கிடையாது.
அது மாதிரி ஒரு பேர் அதுக்கு பொருத்தமா ஒன்று தேவைப்படும் போது இந்த திராவிட மொழி குடும்பம்னு பேசின அந்த பேச்சினுடைய தொடர்ச்சியாக திராவிட நாடு.
ம்
அண்ணாவே எடுத்துக்கிட்டீங்கன்னா விந்திய மலைக்கு தெற்கே இருப்பது திராவிடம்னு சொல்லுவாரு.
ம்
சில கட்டங்கள்ல வந்து இந்த மொழி பேசக்கூடிய பகுதிகள் மட்டும்னு சொல்லுவார். இப்படி மாறி மாறி வரும் உங்களுக்கு.
தெற்குங்கிறது கூட சொல்றாங்க.
தெற்கு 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 என்ற அர்த்தத்துல வருது.
ஆமா, தட்சிண்
ஆமா, அது மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் இருக்கு.
தெற்கு பகுதியில் உள்ளவங்க அப்படின்னு திராவிட வேதம்னு பிராமணர்கள் கூட சொல்றாங்க.
ஏன் பரவ வரலாற்று வழியில ஒரு பேர் ஒரு பேர் ஒரு பொருளைத்தான் குறிக்க வேண்டும் என்ற தேவையில்லை.
நிலத்தை குறிக்கிறது புவி சார்.
ஆமா, இது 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 வந்து நம்ம செயற்கையா ஒரு அறிஞர் பண்டிதர் உட்கார்ந்து நான்கு சுவர்களுக்கு நடுவில் கண்டுபிடிக்கிறது இல்லை.
ஆமா.
மக்களிடையே புழக்கத்தில் இது பலவிதமா வந்துருது, பலவிதமான பொருள்களில் கையாளப்படுது.
ம்
திராவிடம் இதெல்லாம் வந்து வெவ்வேறு பொருளை கையாளப்படுது. இப்ப நமக்கு தேவை என்னன்னா, நம்முடைய இந்த புதுமக்கால சமூகத்தில் இந்த மாடர்ன் எரா, இந்த மாடர்ன் எராவில் அது எதுக்கு பயன்படுது என்று பார்த்தோம்னா, சில கொள்கைகள், சில கருத்தியல்கள், சில குறிக்கோள்கள், சில நோக்கங்கள், வடவர் ஆதிக்கத்தை எதிர்ப்பது, தமிழை காப்பது, தமிழ் பண்பாட்டை காப்பது, அதே போல வந்து ஆணாதிக்கத்தை எதிர்ப்பது, சாதி ஆதிக்கத்தை எதிர்ப்பது, வர்ண சாதி பகுப்பை எதிர்ப்பது, இதற்கான ஒரு பொது பெயராக, ஒரு கருத்தியல் பெயராக திராவிடம் வந்திருது.
ம் ஆ ம் சமூக சீர்திருத்தம். ஆ
இந்த இந்த கருத்துக்களுக்கு நீங்க வந்து மார்க்சிய கண்ணோட்டத்திலிருந்து வரலாம், தமிழ் மரபிலிருந்து, திருக்குறளிலிருந்து வரலாம், அம்பேத்கர் மரபிலிருந்து வரலாம், எதிலிருந்து வந்தாலும் சரி, இந்த பொதுவான கருத்துக்கள்.
அம்பத்துக்காரங்கிற மாதிரி. ம்
ஏன்னா இப்ப மற்றதுல ஒவ்வொன்றும் தனி தனியா போயிடும். இப்ப அம்பேத்கர் மரபுன்னு வரும்போது நீங்க வடவர் எதிர்ப்புங்கிறதுக்கு அதுல ஒன்றும் பொருள் இருக்காது உங்களுக்கு, அல்லது அதுல முனைப்பு இருக்காது. ஆனா இதுல வந்து இது எல்லாமே சேர்ந்தான் வருது. இப்ப இப்படி வரக்கூடிய அந்த அர்த்தத்துல தமிழ்நாட்டுல கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க, அம்பேத்கரியர்கள் இருக்காங்க, தலித்தியர்கள் இருக்கிறாங்க என்பது போல திராவிடர்கள் இருக்கிறாங்க.
அது கருத்தியல். அவர் என்ன ஜாதியா வேணாலும் இருக்கலாம், என்ன வகுப்பா இருக்கலாம், ஆனா அவருடைய கருத்துல வந்து இன்னும் சொல்ல போனால்
சமூக சமூக நீதிக்கும் சமூக மாற்றத்துக்கும் குறிக்கிறதுக்கு வந்து
குறிக்கிறதுக்கான ஒரு கருத்தியலாக வருது, பொது கருத்தியலா திராவிடம்.
ஒரு பொது கருத்தியல. இப்ப இதுல ஆரிய திராவிட போராட்டம்ங்கிறது எப்படி வரும்?
ஆனா இதுக்கு எதிரானது ஆரியமா இருக்கு. என்ன உங்களுக்கு இந்திய ஆதிக்கம், இந்தி மொழி ஆதிக்கம், சமஸ்கிருத ஆதிக்கம், வர்ணசாதியை வலியுறுத்துவது, பகவத்கீதையை வேதமாக முன்வைப்பது, இது எல்லாமே வந்து ஆரிய பண்பாட்டோட சேர்ந்தது.
ம் ம் ஆரியனைசேஷன், பிராமணைசேஷன். ம் ஓ
அது அது ஒரு பொது பேர், ஒரு பண்பாட்டுக்கான பேர். இது எது திராவிட பண்பாடு எதுக்காக நிற்குதோ அதுக்கு எதிரானது.
ம் ரைவல் தியரி மாதிரி.
அது வந்து எல்லா காலத்துக்கும் அப்படி இருக்காது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா புத்தர், மகாவீரர், இவங்கெல்லாம் வந்து ஆசீவகம் உருவாக்கின மர்க்கல்லர், இவங்க எல்லாம் எங்கிருந்து வர்றாங்கன்னா சிரமணர்களின் தொடர்ச்சியா வர்றாங்க.
ம் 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 ம்
அவங்க வந்து வடநாட்டிலையா இருந்தாலும் தென்னாட்டிலையா இருந்தாலும் வர்ணசாதி அமைப்பை ஏற்றுக்கொள்ள முடியாம, பிறப்பால் ஏற்றத்தாழ்வை ஒத்துக்கொள்ள முடியாமல், இதை எதிர்த்து ஏதாவது பண்ணணும், எதாவது பண்ணணும், இல்லைன்னா குறைஞ்சது இதோட ஒத்து போகக்கூடாது.
ம் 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 ம்
எனவே நம்ம ஒரு கடுந்தவம் இயற்றுவது காட்டுல போய் அங்கே ஏதாவது நமக்கு தோணுதா கண்டுபிடிக்கிறோமான்னு பார்க்கறது, மொத்த சமூகத்திலேருந்து விலகி போறது.
ம் ம்
ஆரம்பத்துல கௌதம புத்தரும் அப்படிதான் போறாரு. ஆனா அவர் பின்னால என்ன உணர்றாருன்னா, அப்படியெல்லாம் கடுந்தவம் இயற்றியெல்லாம் வழி காண முடியாது, வீணா அழிஞ்சுதான் போவோம்.
ம்
எனவே நம்ம ஒரு கட்டுப்பாடா இருக்கணும், சிக்கனமா இருக்கணும், எல்லாம் இருக்குது. ஆனா அந்த கடுந்தவம் இயற்றி கொண்டு முடிமழிக்காம இருக்கிறது, உடம்பு தேஞ்சு போறது, அதெல்லாம் கூடாது.
ஆமா ஆமா, அது பெரியார் வாழ்க்கையில கூட பாக்குறோம்.
ஆமா, அது மாதிரி ஒருத்தருக்கும் அந்த முயற்சி, இதுதான் வழியோ, இப்படித்தான் நம்ம இதை அடையணுமோங்கிற எண்ணம் வந்து அப்புறம் தான் அவர் வந்து தனக்கு முன்னால் வந்திருக்கிற அறிவு செல்வத்தை உள்வாங்கி தன் காலத்தை சரியாக புரிந்து கொண்டு புதிய கருத்துக்களை உருவாக்கி அதைத்தான் தனக்கு கிடைத்த புத்தியாக, அறிவாக, அறிவனாக அவர் வெளிப்படுறார்.
ஆமா ஆமா, தனிப்பட்ட. இப்ப நான் நினைக்கிறது தியாகு, இப்ப திராவிட இயக்கம்னு பண்ணி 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 அதை மறந்து விடாமல் தடுப்பது போல எதுவும் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல சொல்ற மாதிரி, இப்ப திராவிட மாடல்னு சொல்றது, திராவிடம் அப்படிங்கிறது, அப்ப தமிழ் தேசியம் இந்த மாதிரி கருத்தியல் வர்ற இடத்துல எல்லாம் இது பயன்படுத்துறாங்களா? அதன் மூலமா தமிழ் தேசியத்தினுடைய அடையாளங்கள் வந்து பின்னுக்கு தள்ளப்படுகிறதா? அப்ப தமிழ்நாட்டு அரசியல்ல எது முத முதன்மைப்படுத்த வேண்டும்? ஏன்னா இப்ப ஆந்திராவிலேயோ கேரளாவிலேயோ அல்லது கர்நாடகாவிலேயோ இதை மாப்போசியே தமிழ்நாட்டின் பிற மொழியினர் நூல்ல ஒன்று சுட்டி காட்டினதை ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு நான் படிச்சதா நினைவு. அதுல என்ன அப்படின்னா, இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல பிரிக்கும் பொழுது ஆதி ஆந்திரா ஆதி கர்நாடகான்னு சொன்னாங்களே தவிர இங்கதான் ஆதி திராவிடர்னு போட்டோம். அதே மாதிரி ஆந்திர கேசரின்னு பத்திரிக்கை திராவிடின்னு அப்படின்னு வருதே தவிர இங்கதான் வந்து அது பயன்படுத்தப்பட்டதை தவிர ஆந்திரர்கள் மற்றவங்க எல்லாம் எல்லாமே தென்னாட்டுல அந்த கூட்டமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னாடி இருந்தது போல செய்வதற்கான ஒரு சூழ்நிலை இல்லாம போனதுனால இதில் தமிழ் வந்து விக்டிம் ஆகுது அப்படின்னு அந்த பார்வை பத்தி சொல்லுங்க.
இல்லை, அதாவது இது ஒரு முக்கோண உறவு.
ஒரு முனையில் இந்தியம் அல்லது ஆரியம், இன்னொரு முனையில் திராவிடம், மூணாவது முனையில் தமிழம். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் தேசிய இயக்கத்தினுடைய உருத்திரிந்த ஒரு வடிவமாகத்தான் திராவிட இயக்கம் இருந்தது. நீங்க நொபுரு கராஷிமா அவருடைய தென்னக வரலாற்று ஆய்வுகள் நூல்ல அவர் என்ன எழுதுறாருன்னா, இந்த ராஜராஜ சோழன் பற்றி, மன்னர்களை பற்றி இந்த புதிய ஆய்வுகளெல்லாம் எதனால் தேவைப்பட்டதுன்னா, சமூகத்தில் தமிழ் தேசிய இயக்கம், அடைப்புக்குறியில திராவிட இயக்கம்.
ஜப்பான் ஜப்பான்
யார் அவர் எழுதுறார்? திராவிட இயக்கத்தையே அவர் எப்படி பார்க்கிறாருன்னா தமிழ் தேசிய இயக்கமாக தான் பார்க்கிறார்.
ஆமா,
அப்ப தமிழ் தேசியத்திற்குரிய மொழிப்பற்று, தமிழ் தேசியத்துக்குரிய தமிழர் ஓர்மை, தமிழ் தேசியத்துக்குரிய நிகர்மை எல்லாமே திராவிட இயக்கத்துக்குள்ள இருந்தா வருது.
அதை தான் நீங்க உள்ளடக்கி பெரியார் இல்லாமல் தமிழ் தேசியம் இல்லை அப்படிங்கிற வார்த்தை சொன்னீங்கன்னு நான் சரியா நினைக்கிறேன்.
ஆமா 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 அப்படிதான் அப்படிதான். இத இத ஆமா ஆமா அது மட்டும் இல்லைங்க, இதெல்லாம் வந்து தமிழ்நாடு தமிழருக்கேங்கிற முழக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பிறந்தது.
அந்த புரிதல் சரியானதா? ம் ம்
சென்னை கடற்கரை கூட்டத்துல மறைமலை அடிகள், சோமசுந்தர பாரதியார், பெரியார் எல்லோரும் சேர்ந்து இந்த முழக்கத்தை எழுப்புறார்.
ம்
இந்த முழக்கத்தை எல்லாரும் எழுப்பியிருக்கலாம், அவர்களுக்கு முன்னால கூட மற்றவங்க சொல்லியிருக்கலாம்.
ம்
ஆனா மற்றவர்களெல்லாம் கைவிட்ட பிறகு விடாமல் கை பிடித்து கொண்டு அதை முழங்கி கொண்டிருந்தவர் பெரியார் மட்டும்தான்.
ம்
ஐம்பத்தி ஏழு சாதி ஒழிப்பு போராட்டத்துக்கு பிறகு சாதி ஒழிப்பு என்பது ஒண்ணும் இல்லை, இந்த இந்திய ஆதிக்க ஒழிப்பு தான். இது இருக்கிற வரைக்கும் இந்த சட்டம் இருக்கும், இவன் இருக்கிற வரைக்கும் இந்து மதம்னு சொல்லிட்டு சார் வர்ணாசிரம முறையை ஒழிக்கணும் அப்படின்னா அவர் சொல்றார், பார்ப்பான், பணக்காரன், பதவிக்காரன், படிப்பாளி, இந்த நான்கு பேரும் ஒழிய வேண்டும் என்றால் இந்தியா ஒழிய வேண்டும்.
இந்த வர்ணாசிரம முறையை ஒழிச்சுக்கணும். இப்போ தியாகு ஆ
இல்ல அதை சொல்லி முடிச்சிடறேன். அந்த கட்டத்துக்கு பிறகு ஐம்பத்தி ஏழு இந்த மொழி போராட்டம், அதுல ஏற்பட்ட தியாகம், அதற்கு பிறகு அவர் ஒரு முடிவுக்கு வந்துடுறார். இந்த சட்டத்தை எரிச்செல்லாம் பயன் இல்லை, இந்தியாவை விட்டு தமிழ்நாடு தனியா பிரிஞ்சாதான் முடியும். அதுக்கான முழக்கம் எது? தமிழ்நாடு தமிழருக்கு. வீட்டுல எழுதி போடு, கையில பச்சை குத்திக்க, போற பக்கமெல்லாம் இந்த முழக்கத்தை சொல்லு. அந்த காலத்துலதான் அவர் என்ன பண்றாரு, அண்ணா திராவிட நாடெல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு பாருங்க. திராவிட நாடெல்லாம் மோசடி, எங்க இருக்கு திராவிட நாடு? ஐம்பத்தி ஆறுல பிரிஞ்சு வந்தோம், நம்ம தமிழர் மட்டும்தான். தொல்லை ஒளிஞ்சிச்சு, கன்னடம் தொல்லை நமக்கு இல்லை, தெலுங்கன் தொல்லை இல்லைன்னே சொல்லிடுவார்.
மலையாளி தொல்லை இல்லை.
இல்ல நம்ம தனியா இருக்கிறோம், நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். கடைசியில எழுபத்தி மூணுல அந்த முத்துரங்கம் சாலை கூட்டத்துல ஆற்றுகிற உரை வரைக்கும் தமிழ்நாடு தமிழருக்கே உறுதியா கடைபிடிக்கிறார். இதுதானே தமிழ் தேசியத்துக்கு வேண்டியது. நான் இன்னும் என்ன சொல்றேன்னா, தமிழ் தேசியத்துக்கு என்ன வேணும்? ஐம்பெரும் காப்பியங்களை மனப்பாடம் செய்து, திருக்குறளை படித்து, தொல்காப்பியத்தை படித்து, இலக்கணத்திலே கரைத்து குடித்து, இதெல்லாம் இருந்தா நல்லது.
ஆமா,
ஆனால் இதெல்லாம் விட முக்கியம் என்னன்னா, நம் மேல் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இந்தியாவை யார் துணிஞ்சு எதிர்ப்பது?
அந்த பாசிசத்தை.
ஆமா, அந்த எதிர்ப்பது பெரியார் தான் எதிர்க்கிறார்.
ம்
நீ இந்த ஒரு கிழமை பைத்தியக்கார மாதிரி இப்படி பேசிட்டு இருக்கிறான்னு நேரு சொல்லும் போது உன் சட்டத்தை என் மீது திணிப்பதாக இருந்தால் நீ தான் என் நாட்டுக்குள்ள வரக்கூடாதுங்கிறார்.
அதான் தியாகி.
பெரியார் நாட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லும் போது.
ஆமா, இப்ப என்னன்னா பெரியார் இல்லாமல் தமிழ் தேசியம் பேச முடியாதுன்னு சொல்வதன் மூலமாக இப்ப தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்துக்கு அதுவும் முரண்பாடு இல்லை என்பது உங்களுடைய கருத்து.
ஆமாமா, தமிழ் தேசிய விடுதலை இயக்கம் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற இயக்கத்தினுடைய முறையான வழித்தோன்றல்களாக எங்களை நாங்கள் கருதி கொள்றோம்.
அடுத்தது இப்ப இறுதியா நான் ம் ஆமா, இப்ப நான் ஒரு முடிவா இப்ப நம்மளுடைய நேர்காணல்ல தொடுக்கிற இந்த வினா என்ன அப்படி அப்படின்னு சொன்னா, நாம் வந்து இப்படி நீங்க பேசுறது தமிழ் தேசியம்னு பேசுறது, திராவிடத்துக்கு முரண்பட்டு பேசுறது அப்படி என்பது ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்த மாதிரி வலதுசாரி அந்த கம்யூனலிஸ்டுக்கு சார்பா அவங்களுக்கு மறைமுகமான ஒரு ஆதரவு தருவ மாதிரி வராதா?
இல்லை இல்லை, இது இப்படி பேசாம த தவிர்ப்பதுதான் அப்படி போயிடும். என்ன நடக்கும்னா, இன்னைக்கு நான் என்ன சொல்றேன், மக்கள் களத்தில், கருத்தியல் தளத்தில் அல்ல, கருத்தரங்க தளத்தில் அல்ல, அறிவு தளத்தில் அல்ல, மக்களிடையே இருக்கக்கூடிய முதன்மை நீரோட்ட அரசியல், மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ், அந்த மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்ல ஒன்றை ஒன்று எதிர்த்து நிற்கிற ரெண்டு சக்திகளாக ஆரியமும் திராவிடம் தான் இருக்கு.
ஓ ஆ ம்
இந்த கட்டத்தில் நீங்கள் போய் திராவிடத்தோடு இருக்கிற முரண்பாடுகளை தீர்த்து கொள்வது, விமர்சனங்களை முன்வைப்பது என்பதெல்லாம் வேற. அதனுடைய அரசியல் பிழைகளை சுட்டி காட்டுவது அது அது நம்ம பிரச்சனை அது.
அது உள் விவகாரம் அது. ஆமா,
ஆனா நம்ம பொறுத்த வரைக்கும் பெரியாரின் திராவிடத்தை ஒழுங்கா சரியா நீங்கள் உயர்த்தி பிடித்தால் இந்த ஊழல் மயப்பட்ட திராவிடத்தை எதிர்ப்பதற்கு அது போதும். ஆனா நீங்க இதுக்கு பதிலாக இந்த திராவிடத்தை மொத்தமா காலி செய்து பெரியாரு ஒண்ணுக்குமே லாயக்கில்லை நீங்க போனீங்கன்னா அது ஆரியத்துக்கு இருக்கிற முக்கியமான தடையை நீக்கி ஆரியத்துக்கு வழியை விட்டுரும்.
தற்கொலைக்கு சமம். ஆ சரி,
நீங்க இங்க நடக்கக்கூடிய சின்ன தவறுகள், ஊழல்கள் மற்றதெல்லாம் சுட்டி காட்டி சுட்டி காட்டி திராவிடத்தையே குறிவைத்து அடித்துக் கொண்டிருந்தால் ஆரியம் நுழைவதற்கான தடைக்கள் உடைந்து போகும். அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, ஆரியத்தை எதிர்ப்பதுதான் முதன்மை, அதுதான் களத்தில், அதுதான் முதன்மை நீரோட்ட அரசியலில் நாம் யாரை எதிர்க்கிறோம்? ஆரியத்தை எதிர்க்கிறோம், பாஜகவை எதிர்க்கிறோம்.
புது எதிரி.
அவன் தான் புதிய எதிரி.
அடுத்தது சகோதர யுத்தம்ங்கிறது வேற.
இது வந்து நம்ம இவங்களுக்குள்ள விமர்சனம் பண்றோம், அவங்கள நம்ம வென்றெடுக்கணும், நம்ம சேர்ந்து நின்று அவனை தடுக்கணும், அப்படிதான் செய்யணும்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னு கேட்டா தமிழ் தேசியம் வந்து திராவிடத்துக்கு முரண்பட்டதுங்கிற மாதிரி எல்லாம் வந்த ஒரு கருத்துக்களை ஒரு சரியான கோணத்துல பார்க்கணும் அப்படின்னு உங்களுடைய விளக்கம் அமைந்து விட்டது.
சரி, நன்றி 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 பிரகாஷ்.
மகிழ்ச்சி.